ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் காவேரி காரில் கிளம்பி போனதும் விஜய்க்கு ஒன்றும் புரியல. இவ இப்படி இருக்க மாட்டாளே, என்ன நடந்திருக்கும், ஏதோ நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. உள்ளே போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, ஏன் இப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணுறாரு. காவேரி ஃபோனை எடுக்கல. அங்கே அவ்வளோ அழ அழறா, அழுது ஒன்றும் பண்ண முடியாமல் அவங்க அம்மா வந்து கதவை தட்டுறாங்க. எங்கடி போயிருந்தேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. என்ன உங்களுக்கு என்ன தெரியணும், நேரடியாக கேளுங்கன்றா. நீ எங்கே போயிருந்த, அந்த பையனை காப்பாற்ற தானே போயிருந்தேன்னா, ஆமாம் எல்லா விஷயமும் உங்களுக்கு அன்றைக்கே தெரியும், தெரிஞ்சும் ஏன் என்னை கேட்கல, ஆனால் திட்டினீங்க, நான் விஜய் கூட கிளம்பி போயிட போகிறேன்னு தானே சொல்லிவிட்டு நீங்கள் நேரடியாக கேட்காம மறைமுகமாக திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு கோவத்தை காட்டுறா. அப்போ அந்த பையனை தான் காப்பாற்ற போகிறேன், அந்த பையன் கூட தான் இருக்கணும்னா நீ போக வேண்டியதானடி அவங்க கூட, இங்கே எதுக்குடி என் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வெளியே பிடிச்சி தள்ளுறாங்க. இந்த விஷயம் வந்து குமரன் வந்து ஃபோன் பண்ணி விஜய்க்கு சொல்கிறாரு, இது போல் பிரச்சனையாயிடுச்சு, காவேரியை வீட்டை விட்டு அத்தை துரத்திட்டாங்க, அவள் எங்கே போனான்னு தெரியல விஜய்ன்னு சொன்னதும் விஜய் இங்கே ஒன்றும் புரியாத தவிக்கிறாரு. அந்த டைமில் வந்து வெண்ணிலா வந்து என்னை மன்னிச்சிடுங்க விஜய்ன்னு சொல்லிட்டு கேட்குறா. ஏன்னு கேட்குறாரு. இது போல் நடந்தது ஹாஸ்பிட்டலில் சத்தியம் அடிச்சது எல்லாத்தையுமே விஜய்க்கு சொல்கிறா. விஜய் சரியான கோவம், அங்கேருந்து போகிறாரு. பாட்டி கேட்குறாங்க எங்கடா போகிறேன்னு சொல்லிட்டு, இது போலன்னு சொன்னதும் போட்டோம் விடுடா, நானும் தான் அவளை திட்டினேன்னு சொன்னேன், ஏன் பாட்டி இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சரியான கோவத்தோடு வண்டி எடுத்துன்னு கிளம்புறாரு. எங்கே போனாலும் தெரியலையேன்னு சொல்லிட்டு தேடுறாரு. இங்கே பின்னாடியே வெண்ணிலாவும் போகிறா, விஜய் எங்கே போகிறான்னு சொல்லிட்டு அங்கே தேடும்போது ஒரு கோவிலாண்ட காவேரி இருக்கிறா. காவேரியை பார்த்து அழறாரு, ஃபீலிங்கை கொட்டுறாரு. ஏன் காவேரி இப்படி பண்ண, என்னை விட்டுட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்ததுன்னு சொல்லிட்டு, என்னை நீங்கள் வெண்ணிலா கூட சேர்த்து வச்சா நான் வெண்ணிலா கூட வாழ்ந்துருவான்னு சொல்லிட்டு சரியான ஃபீலிங்கை கொட்டுறாரு. காவேரியும் கொட்டுறா. அந்த இடத்துல வெண்ணிலாவும் வந்து நிற்கிறா. ச வெண்ணிலா மன்னிப்பு கேட்குறா. சாரி காவேரி, சாரி விஜய், நீங்கள் தான் சேர்ந்து வாழணும், காவேரி தான் இன்னும் நல்லா பார்த்துப்பா, எனக்கு அந்த தகுதி இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சேர்த்து வச்சுட்டு வெண்ணிலா போக போகிறா. இப்படி கொண்டாந்தா நல்லாயிருக்கும் எபிசோடு. அடுத்தது.